திராவிட சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு நண்பர் வந்து என்னிடம் கேட்டார், நீங்கள் வந்து ஆர்டிக்கல் 370 சம்பந்தமாக பேசுங்க அப்படின்னு சொன்னார். அவருக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில் ஒன்றுதான், சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்ம இந்த மனிதகுல வரலாறுல இதை பார்த்துருவோம். மனிதகுல வரலாறுல வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வேட்டை சமூகம், ஒரு 10 பேர் ஒன்றா சேர்ந்து போனால் தான் நம்ம எளிதில் வேட்டையாட முடியும். தனித்தனியாக போனோம்னா அது பலம் கம்மின்றதுனால ஒரு 10 பேர் 15 பேர் அப்படி ஒன்றா சேர்ந்து சேர்ந்து தான் வேட்டைக்கு போகிறது பழக்கம். அப்படி போனோம்னு சொன்னால் அப்போ ஒருவர் கிட்ட ஒவ்வொருவராக பலம் இணைக்க இணைக்க தான் பலம் கூடுதலாக வரும். அப்போ ஒவ்வொருத்தர் இணைக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிமாண்ட் வச்சுட்டு வராங்க நம்மளோட இணையிறதுக்கு. என்ன டிமாண்ட் வைக்கிறாங்கன்னா, உதாரணமாக ஒரு ஆடை வேட்டையாடிட்டு வரோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆட்டில் மின்காலத்தோட எனக்கு, பின்காலத்தோட எனக்கு, அது மாதிரி இந்த ஆட்டிலேருந்து எதனா ஒரு உறுப்பை வந்து எனக்கு வேணுன்றது உதாரணம் தான் இது. ஒரு டிமாண்டு அப்படி வச்சு வரோம். சரி கொடுத்துட்றோம்பா அப்படின்னு இணைச்சிக்கிறோம். இது நீண்டுட்டே வருது. இது நீண்டுட்டே வருதுன்னு சொன்னால் அப்போது இந்த நடைமுறை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அது ஒரு சிறப்பு சலுகை ஒவ்வொருத்தருக்கும். இப்போ இது காலம் கடந்து வந்துட்டோம், சில காலம் ஆயிடுச்சு. அப்போ இந்த மக்கள் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் அப்போ என்ன பண்ணுவோன்னா, இந்த சலுகையை உனக்கு நான் ரத்து செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இது என்ன ஆகும்? கொடுத்த வாக்குறுதியை மீறியதாக ஆகும். அது அந்த பக்கம்னு பார்க்கும்போது. ஆனால் இந்த பக்கம்னு வரும்போது என்ன ஆகும்னா, ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு சலுகைன்னு ஒன்று கொடுத்தது உண்மைதான். இந்த சலுகை வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லா நாளிலும் வர முடியும், நடைமுறைப்படுத்த முடியல. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நம்ம எல்லோரும் ஒன்றாக கூடி அன்பாக இருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பரஸ்பரமாகி நம்ம நட்பு பாராட்டி வருகிறப்போ அந்த சலுகை மட்டும் தனித்தன்மை என்பது அது தற்காலிகமானதாக தான் இருக்கும், நிரந்தரமாக அமுல்படுத்த முடியாதுன்றது அது ஒரு பக்கத்தினுடைய விவாதம். இன்னொரு பக்கத்தில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஆரம்பத்தில் என்ன சொன்னீங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னதை நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை மீறுறீங்க, அதை ஏற்க முடியாது அப்படின்னு அந்த பக்கத்தில் சொல்கிறாங்க. இந்த உதாரண கதையை இன்றைய ஆர்டிகல் 370ஓடு ஒப்பிட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் பொருந்தோன்னு நான் நினைக்கிறேன். இருக்கட்டும், நம்ம அடுத்த கட்டத்தை பார்க்கலாம். இப்போ எல்லா மாநிலத்திலுக்குமே சிறப்பு அந்தஸ்து உண்டு.
காஷ்மீருக்கு மட்டும்தான் ஆர்டிகல் 370 சிறப்பு அந்தஸ்து இருக்குன்றது கிடையாது. பெரிய பெரிய வல்லுநர்லாம் பேசிட்டாங்க, பத்திரிகை ஆசிரியர்லாம் பேசுகிறாங்க, டிவியில் விவாதம் நடக்குது, அனைத்து கட்சியும் இதை விவாதம் பண்ணுறாங்க. பெரும் அனைத்து மாநிலத்துக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சிறப்பு அந்தஸ்து இருக்குது. அது ஏதோ காஷ்மீருக்கு மட்டும்தான் ஒரு சிறப்பு அந்தஸ்து இருக்குது என்பது கிடையாது. இப்போ அது தற்காலிகமானது. இப்போ அது நீக்கியது சரிதான் என்று நீதிமன்றம் கூறியதாக இருந்தாலும், இன்றைய ஆளுகின்ற அரசு கூறுவதாக இருந்தாலும், இன்னைக்கு அது நியாயப்படுத்துகின்ற போது எதிர்காலத்தில் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்து இதை காரணங்காட்டி இதை பறிப்பதாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஏதுமில்லை. ஆகவே இன்று எந்த ஒரு விஷயத்தையும் அந்த ஆர்டிக்கல் 370 என்பது ஒரு மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய தனி சிறப்பு அந்தஸ்து. நீங்கள் தான் எங்களோட ஒன்றா இணைஞ்சிட்டீங்கல்ல, எல்லா நல்லது கட்டத்துலையும் நம்ம எல்லாம் கூடி ஒன்றா தானே இருக்க போகிறோம், நம்மெல்லாம் ஒரே நாடாக தானே இருக்கிறோம். ஆகையினால உங்களுக்கு என்ன குறைபாடு வந்துடுது? நீங்கள் எங்களோடவும் நாங்கள் உங்களோடவும் கலந்து ஒரே குடும்பமாக வாழ்கிறதுல இந்த தனி அந்தஸ்து என்பது இடையூறு தானே, ஆகையினால் அதை நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது இருந்தால் எல்லா மாநிலத்துக்கும் இது போன்ற சிறப்பு அந்தஸ்து என்பது உண்டு. இதே காரணங்காட்டி அனைத்து மாநிலங்களிலும் எதிர்காலத்தில் இதை நீக்குவதற்கு இந்த ஆர்டிகல் 370 தீர்ப்பே ஒன்றே போதும். அடுத்து அந்த மக்கள்கிட்ட கேட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இன்ன வரைக்கும் இது மீது ஒரு சந்தேகம் இருக்கிறது. அவங்க நாங்கள் வந்து உங்கள்கிட்ட எல்லா சலுகையும் ஒன்றும் ஒன்று இது வரைக்கும் அனுபவிக்கலையே, எதிர்காலத்தில் இது ஒன்று இருக்கிறதுனால தான் எங்களுக்கு இந்த மதிப்பு ஒன்று இருக்குது, இந்த அந்தஸ்து இல்லாமல் போனால் எங்களுடைய உரிமை முழுவதும் பறிபோகுமோ என்கின்ற பயமும் அங்கே இருக்குது. அரசு இதை சரி செய்யணுமானா சரி செய்யணும். அந்த அவங்களுக்கு நம்பிக்கையை உண்டு பண்ணணும். அவங்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது, நீங்கள் பாதுகாப்பாகத்தான் இருப்பீங்க, உங்கள் பாதுகாப்புக்கு எந்த பிரச்சனையும் வராது என்கின்ற நம்பிக்கையை உருவாக்கணும் முதல்ல. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எந்த ஒரு சலுகையும் திரும்ப பெற முடியும். இப்போ உதாரணமாக கச்சத்தீவும் நம்ம அப்படி தான் கொடுத்துருக்குறோம். சரி, கச்சத்தீவும் தற்காலிகமானது தான், இப்போ கொடுக்க முடியாது, உடனே எடுத்த உடனே வாங்கிட முடியுங்களா? இது போல் இன்னும் பல விஷயத்தை பேசிகிட்டே போகலாம். எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை என்பது எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்யறது என்பது அது சாதாரண தீர்வாக ஆக முடியாது. இப்போ நான் களத்தில் இறங்கி பெரும்பான்மை மக்களிடம் இது சம்பந்தமாக விசாரணை பண்ணேன். படித்தவர்களும் சரி, படிக்காதவர்களும் சரி, ஆர்டிக்கல் 370யை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டால் 100க்கு 99 பேர் அது என்னானே எனக்கு தெரியாதுன்றாங்க. முதல்ல இன்னும் மக்களை நாம் அரசியல் படுத்தலை, அரசியல் யாருக்குமே தெரியல. ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு நபர் அவர் சொல்கிறாரு, எனக்கு அது என்னன்னே தெரியலன்றார். ஒரு ஆட்டோ டிரைவர் கிட்ட கேட்டேன், அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்கிறார். இன்னும் நான் எனக்கு பார்த்தவங்க கிட்டலாம் கேட்டேன், இது ஒரு நாள் யாரை பார்க்குறேன்னா அவங்கள கேட்குறது, ஆர்டிக்கல் 370னா என்னங்க அப்படின்னு கேட்டால், அப்படின்னா எனக்கு தெரியாதுங்க, அதோடு முடிக்கிறாங்க, அதை தாண்டி வரல. அப்படி இருக்கிறப்போ நம்ம மக்களை அரசியல்படுத்த வேண்டியது இருக்குது. அரசியல்படுத்தி அதன் மூலியமாக தான் நம்ம தீர்வு காண முடியும். அந்த மக்களிட அந்த காஷ்மீருக்கு வேணும்னா அது தெரியலாம், ஏன்னா அது அவங்க நாட்டுடைய சட்டம். அந்த அங்கேயே கூட சாதாரண மக்களுக்கு தெரியுமான்னா சந்தேகம்தான். எல்லாருக்கும் தெரிஞ்சு பெரும்பான்மை மக்களிடம் நாம் இந்த அந்தஸ்தை நான் வந்து தேசிய நீரோடையில் கலக்கிறேன் என்பது போல இந்திய மக்களோடு நான் ஒன்றாக இணைகிறேன், அந்த மக்களோடு இணைந்து இருப்பது தான் எங்களுக்கு பாதுகாப்பு. இந்த அந்தஸ்து ஒன்றும் எங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது, அதை நாங்கள் விட்டு கொடுத்துட்டு போகிறோம். நாங்களும் இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் வருவோம், இந்திய மக்கள் அனைவரும் என் நாட்டுக்கு என் மாநிலத்துக்கு வரட்டும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும். முதல்ல எப்பயுமே நம்பிக்கையை உருவாக்கிட்டோம்னா அது ஒரு இரும்பு கோட்டை மாதிரி, அதை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மக்களிடத்தில் நம்பிக்கையை உருவாக்கி நாம் அனைவரும் ஒன்றுதான், நாம் அனைவரும் இந்தியா என்கின்ற தேசிய நீரோடையில் அனைவரும் பயணிப்போம் என்கின்ற நம்பிக்கையை உருவாக்கி நாங்கள் அனுபவிக்கின்ற அத்தனை சலுகையும் உங்களுக்கு மதம் என்ற வேறுபாடையை கலந்து அனைவரும் மனித சமூகம், அனைவரும் மனிதன், அனைவரும் இந்தியன் என்கின்ற ஒரு நம்பிக்கையை உருவாக்கிவிட்டு நீங்கள் எந்த மாநிலத்தில் ஒன்றாலும் எந்த அந்தஸ்தை ஒன்றாலும் எந்த சிறப்பு அந்தஸ்தை ஒன்றாலும் தற்காலிகம்தான் என்று நீக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. இதில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் அரசு நிபுணர்கள் தான் யோசிக்கணும், சட்ட வல்லுநர்கள் இதை சரியான முறையில் யோசிக்கணும் என்பது திராவிட சேனல் நேயர்களுக்கு என்னுடைய கருத்து. என்னிடம் ஆர்டிக்கல் 370 பற்றி பேசு என்று சொன்ன நண்பருக்கும் இதுதான் என் பதில். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் அடுத்த கட்டம் நம்ம பேசுகிறதுக்கு வாய்ப்பாக அமையும். சப்ஸ்கிரைப் என்பது முக்கியம். நன்றி, வணக்கம்.